வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு வந்து முட்டை Rice தான் செய்ய போகிறோம். முட்டை Rice எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு பம்பா வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கிறோம், கேரட் மூன்று எடுத்துருக்கிறோம், மற்றது லீக்ஸு, பச்சை மிளகா ரெண்டு எடுத்துருக்கிறோம், மூணு முட்டை. மறக்காமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கோ. முட்டை Rice எப்படி செய்கிறேன்ட்டு பார்க்கலாம். இந்த வடிவாக கழுவி எடுத்துக்கொள்வோம். கேரட், வெங்காயம், லீக்ஸ் எல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். பச்சை மிளகாய் வெட்டி எடுத்துக்கொள்வோம். சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். லீக்ஸை வெட்டி எடுத்துட்டோம் வடிவா. கேரட்டையும் வடிவாக சீவி எடுத்துக்கொள்வோம். கேரட்டோட சேர்த்து வெங்காயத்தையும் வடிவாக சின்னனாக சீவி கொள்வோம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கொள்வோம். எண்ணெய் கொதித்து கொண்டு வர விட்டு லீக்ஸை போட்டு தாளிப்போம். லீக்ஸை வடிவாக கிண்டி விட்டால் தான் வதங்கும். அதுக்கேற்ற மாதிரி கிண்டி விடுவோம்.
லீக்ஸ் ஓரளவு வதங்கி கொண்டு வந்த கையோட வெட்டி வச்ச வெங்காயத்தையும் கேரட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தாளிச்சு விடுவோம். எல்லாம் ஓரளவு வதங்கி கொண்டு வந்த கையோட வெட்டி வச்ச பச்சை மிளகாயை போட்டு தாளித்து கொள்வோம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டை இதோட சேர்த்து கொள்வோம். எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கி கொண்டு வந்த கையோட முட்டையை அடித்து ஊற்றி கொள்வோம். நாங்கள் கணக்க முட்டை போடையில் நீங்கள் விரும்பினா கூட முட்டை போட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையோட ஊற்றின கையோட முட்டையை வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி கொள்வோம்.
பாசுமதி அரிசியில் நாங்கள் சோறு காய்ச்சினாங்கள். அதை வடிவாக எடுத்து கட்டிகள் இல்லாமல் வடிவாக கிண்டி கொள்ளுவோம். சோறு அவிய வைக்கிறதுக்குள்ளே ஒரு கரண்டி மஞ்சள் போட்டிங்கன்னா சோறை பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்கும். சோறு எடுத்து தாளியலுக்குள்ளே போட்டு வடிவாக கிண்டி கொள்ளுவோம். நாங்கள் சோறுக்கு உப்பு போட்டு வடித்தா தாளியலுக்கு உப்பு போடையில் நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம். எல்லாம் சேர்ற அளவு வடிவாக கிண்டி கொள்ளுவோம். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து ருசியாக இருக்கும். மணக்க மணக்க சுவையான முட்டை Rice ரெடி ஆயிட்டுது. இது நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நாங்கள் ரைஸோட சாப்பிட்றதுக்கு சுறா மீன் குழம்பும் கத்திரிக்காய் வெள்ளைக்கறியும் தான் வச்சுருந்தோம் நாங்கள்.